தமிழகம் தந்த மாமேதைகளில் ஜி டி நாயுடுவும் ஒருவர். இயந்திரவியல் மற்றும் விவசாயம் சார்ந்த துறைகளில் எண்ணற்ற ஆராய்ச்சிகளை செய்து பல கண்டுபிடிப்புகளை உலகிற்கு தந்த இவரை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. கோயம்புத்தூரில் உள்ள கலங்கல் எனுமிடத்தில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தவர்தான் ஜி டி நாயுடு என்றழைக்கப்படும் gopalswamiduraisaminaidu. இளம் வயதில் படிப்பில் அதிக விருப்பமில்லாதவராக இருந்த இவர் பின்னர் தனக்குத்தானே ஆசிரியராக இருந்து விரும்பிய புத்தகங்களையெல்லாம் வாங்கி படித்து தன்னுடைய அறிவுத்திறனை வளர்த்து கொண்டார். ஆரம்பத்தில் பேருந்து வரும் நேரம், புறப்படும் நேரம் காட்டும் கருவி, பயணச்சீட்டு வழங்கும் கருவி ஆகியவற்றை தன் தொழிற்சாலையிலேயே தயாரித்து பயன்படுத்தினார். பிற்காலத்தில் புகைப்படத்துறைக்கு உதவிகரமாக இருக்கும் டிஸ்டன்ஸ் அட்ஜஸ்டர் என்ற கருவி, பழச்சாறு பிழிந்தெடுக்கும் கருவி, முகச்சவரம் செய்து கொள்ள பிளேட் என இவரது ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அதேபோல் விவசாயத்திலும் விதையில்லா நார்த்தங்காய், பதினெட்டரை அடி உயரம் வளரும் சோளச்செடி, அதிசய பருத்தி செடி என பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுள்ளார். மேலும் தன் சுய முயற்சியால் பாலிடெக்னிக் மற்றும் பொறியியல் கல்லூரிகளை நிறுவியுள்ளார். இவ்வாறு கல்வியாளராகவும் கண்டுபிடிப்பாளராக மட்டுமே அறியப்படும் ஜி டி நாயுடு சமூக சேவையிலும் தன்னை பெருமளவில் ஈடுபடுத்திக் கொண்டுள்ளார். அந்த வகையில் கோவையில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்ட சமயத்தில் மக்களுக்கு தங்குதடையின்றி தண்ணீர் கிடைக்க வழிவகை செய்துள்ளார் இந்த மாமேதை. அதை பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கோயம்புத்தூர்னா ஜி டி நாயுடு எடிசன் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் அத்தனை விஷயம் இன்வென்ட் பண்ணியிருக்கிறாரு, நிறைய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காரு, நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவரோட பெருமை. கோயம்புத்தூருக்கு அவர் கொடுத்த விஷயத்துல இது எல்லாமே லிஸ்ட் ஆயிருக்கு. பட் ஒரு சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா நம்ம வந்து மறந்துட்டோம் ஆக்சுவலி. அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, பிரிட்டிஷர்ஸ் கோயம்புத்தூர்ல வந்த புதுசுல வந்து அவங்க அவங்களோட ரெக்கார்டு என்ன சொல்லுதுன்னா, கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஒரு இடம் வந்து மனுஷங்க வாழவே முடியாத ஒரு இடம்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா பல விஷயங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து என்னன்னா, இங்க வந்து அடிக்கடி இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். சம்மர் சீசன்ல வந்து ஃப்ளூ வர்றது, காய்ச்சல் வர்றது. அதோட ரிசல்ட் என்னன்னா நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. ஸோ வந்து இது ஒரு சேஃபான பிளேஸ் இல்லை, இன்ஃபெக்ஷன்ஸ் அடிக்கடி வருதுன்னு அவங்க சொல்லுவாங்க. இது மட்டும் இல்ல, இன்னொரு ரீசன் என்னன்னா தண்ணிக்கு வந்து எப்பவுமே கோயம்புத்தூர் அண்ட் சரௌண்டிங் ஏரியாஸ்ல ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. ரெய்னி சீசன்ல இங்க இருக்கிற ஆறுகள் வந்து நிறைய தண்ணி இருக்கும். பட் வந்து ரெயின் வராத பீரியட்ல வந்து என்ன பண்றதுன்னு பாத்தீங்கன்னா தண்ணிக்கு வந்து எப்பவுமே பிரச்சனை இருந்திருக்கு. போத்தனூர் ஏரியால வந்து பஞ்சாயத்து வந்து போர்வெல் போட்டிருக்காங்க, தண்ணி கொடுப்பாங்க. பட் என்னன்னா தண்ணி வந்து அண்டர் கிரவுண்ட் வாட்டர் வந்து ரொம்பவே கீழே போயிருக்கு அந்த பீரியட்ல. ஸோ வந்து தண்ணி இவங்க ஒரு அரை மணி நேரம் டேங்க் ரொப்புறதுக்கு மோட்டர் ஓட்டினாங்கன்னா கீழே தண்ணி தீர்ந்து போயிடும். ஸோ வந்து மக்களுக்கு வந்து ஒரு கண்டினியூஸ் ஃப்ளோ ஆஃப் வாட்டர் கிடைக்கல.
இதை வந்து gdnaidu என்ன யோசி யோசிக்கிறாருன்னா, இது வந்து ஏதாச்சும் பண்ணணுமே இதுக்குன்னு சொல்லிட்டு போத்தனூர்ல இருந்து செட்டிப்பாளையம் போற ரோட்ல ஒரு பிரிட்டிஷ் ஆங்கிலோ இந்தியனோட வில்லாவை வந்து வாங்குறாரு. அதுல கொஞ்சம் லேண்ட் இருக்குது, சுத்தியும் காம்பவுண்ட் வால் இருக்கு, ஒரு பெரிய வீடும் உள்ள இருக்கு. ஸோ இது மொத்தமா gdnaidu வந்து காசு கொடுத்து வாங்குறாரு. வாங்கிட்டு ஒரு நல்ல டீப்பான போர்வெல் அங்க போடுறாரு. போர்வெல் அவரோட சொந்த காசுல போட்டுட்டு அந்த வீட்டோட காம்பவுண்ட் வாலோட ரெண்டு சைட்ல ஒரு சுமார் ஒரு பதினஞ்சு இருபது பைப்பு ஒவ்வொரு சைடும் ஃபிக்ஸ் பண்றாரு. தண்ணி பைப்பு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு பைப்புக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவோட பேர் வைக்கிறாரு. For example Muthunagar area, cinema theatre area, இந்த மாதிரி போர்டு பேர் வச்சுட்டு அங்க சின்ன சின்ன பேரிகேடும் போட்டிருக்கிறாரு. போட்டுட்டு அந்த ஏரியா மக்கள் வரும்போது அந்த பைப்பு கிட்ட போய் தண்ணி பிடிச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். அந்த காலத்துல நார்மலி சைக்கிள் இந்த டயர் வச்சு கொண்டு போவாங்க தண்ணி, ரெண்டு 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 குடமா பிடிச்சிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து இந்த போர்வெல் போட்டு ஊர் மக்களுக்கு மொத்தமா ஃப்ரீயா தண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகுதுன்னா, பஞ்சாயத்து, அந்த ஏரியா பஞ்சாயத்து வந்து இந்த போர்வெல்க்கும் அதுல வர தண்ணிக்கும் ஒரு டேக்ஸ் போட்டுறாங்க. இது அவங்க ரூல்ஸ் படி, அந்த காலத்து ரூல்ஸ் படி டேக்ஸ் போட்டுறாங்க. இதை தெரிஞ்ச ஊர் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, மொத்தமா பஞ்சாயத்துக்கு போயிட்டு ஒரு போராட்டம் பண்றாங்க. அந்த போராட்டத்தோட முடிவுல டேக்ஸை வந்து வாபஸ் வாங்கிடுறாங்க. இன்ஃபேக்ட் வந்து அவர் போர்வெல் போட்டது இல்லாம பெரிய தண்ணி தொட்டி ஒன்று கட்டி கட்டிட்டு அந்த தண்ணி தொட்டி ரொப்பிட்டு தான் வந்து ஊர் மக்களுக்கு ஃப்ரீயா தண்ணி கொடுத்தாரு. அந்த ஏரியால இப்பவுமே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு. அந்த பஸ் ஸ்டாப் பேரு gdnaidu வாட்டர் டேங்க் அப்படின்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு. இன்னைக்கும் அந்த வாட்டர் டேங்க் அங்க இருக்கு, நம்ம போய் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி gdnaidu வந்து சொசைட்டிக்கு பண்ண நல்ல விஷயம் வந்து நிறைய விஷயம் நம்ம மறந்துட்டோம். அவரோட இன்வென்ஷன்ஸ், அவரோட பிஸ்னஸ் எல்லாமே இன்னைக்கும் இங்க இருக்கு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அது வந்து நம்ம மறக்காம அதை ஞாபகம் வச்சிருக்கோம். பட் வந்து அவர் பண்ண இந்த socialservice வந்து ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட். ஏன்னா தண்ணி ஒரு ஒரு டம்ளர் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாத காலத்துல வந்து ஒரு ஊருக்கே வந்து ஃப்ரீயா தண்ணி வசதி பண்ணி கொடுத்துருக்காரு gdnaidu.